வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு தலா ரூபாய் 1.20 லட்சம் கடன் வசதி தமிழக அரசு அசத்தல். விண்ணப்பிப்பது எப்படி? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் கால்நடை வளர்ப்பை ஊக்குவிக்கவும் பால் உற்பத்தியை பெருக்கவும் விவசாயிகளுக்கு தலா 1.20 லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கும் புதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதன்படி tamilnadu பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலம் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் 2 கறவை மாடுகளை வாங்கிக் கொள்ளலாம். இதற்காக ஒரு மாட்டிற்கு 60,000 ரூபாய் வீதம் நிதியுதவி வழங்கப்படுகிறது. இந்த கடனுக்கான ஆண்டு வட்டி விகிதம் வெறும் 7% ஆகும். பயனாளிகள் தங்கள் பங்காக 5% தொகையை மட்டும் செலுத்தினால் போதும். மீதமுள்ள கடனை 3 ஆண்டுகளுக்குள் திருப்பி செலுத்தும் வசதியும் அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இத்திட்டத்தில் சேர்ந்து நிதியுதவி பெற விரும்புவோர் பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவை சேர்ந்தவராகவும் 18 முதல் 60 வயதிற்கு உட்பட்டவராகவும் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் இருப்பதோடு அவர் ஆவின் அல்லது மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருப்பதும் அவசியமாகும். விருப்பமுள்ளவர்கள் சாதி, வருமானம், இருப்பிட சான்றிதழ்கள், ஆதார் மற்றும் ரேஷன் கார்டு நகல்களுடன் ஆவின் அலுவலகம் மூலம் விண்ணப்பிக்கலாம். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த சலுகை வழங்கப்படும். இத்திட்டம் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு பெரிதும் உதவும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை தேவையான ஆவணங்களுடன் இணைத்து ஆவின் அலுவலகம் அல்லது கூட்டுறவு சங்கத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு தகுதியான பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு கடன் உடனடியாக வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு அருகிலுள்ள கால்நடை பராமரிப்பு துறை அலுவலகத்தையோ அல்லது டாப்செட்கோவின் அதிகாரப்பூர்வ இணையதளமான tapsetco.tn.gov.in என்ற இணையதளத்தில் தொடர்பு கொள்ளலாம். அதுபோல் மத்திய அரசின் லக்பதி தீதி யோஜனா பெண்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு பெரும் உந்து சக்தியாக அமைந்துள்ளது. சுய உதவி குழு கடன், அதாவது சுய உதவி குழுக்களுடன் தொடர்புடைய பெண்களுக்கு ரூபாய் 5 லட்சம் வரை வட்டியில்லா கடன் வழங்கும் இத்திட்டம் அவர்களை தொழில் முனைவோராக்கி சொந்த காலில் நிற்க வழிவகுக்கிறது. இதனிடையில் தமிழகத்தில் கால்நடை வளர்ப்பை ஊக்குவிக்கவும் பால் உற்பத்தியை பெருக்கவும் விவசாயிகளுக்கு தலா 1.20 லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கும் புதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.